1000 ஆண்டுகளுக்கு முன் தமிழர்கள் அறத்தையும் வீரத்தையும் தமது உடைமைகளாக கொண்டவர்கள். பகைவரை அஞ்சச் செய்யும் வீரம், அஞ்சியோடும் பகைவரை துன்புறுத்தாத அறம். வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும். உயர்ந்த குடியாக நாடெல்லாம் நீர் நாடாக திகழ்வது சோழ நாடு. Cholas history proudly presents சோழ நாட்டின் பொற்காலத்தின் பாகம் 2. இதுவரை சென்ற பாகத்தில் விஜயாலய சோழனால் தொடங்கப்பட்டு விஜயாலய சோழனால் அடித்தளம் போடப்பட்ட சோழ சாம்ராஜ்யம் என்னும் சிறு விதை அடுத்தடுத்த மன்னர்களான அவர்களது வாரிசுகள் அரியணையில் ஏறினார்கள். போர்க்களத்தில் வெற்றி, தோல்வி, நாட்டின் எழுச்சி, வீழ்ச்சி, எதிரிகளின் சூழ்ச்சி இவை அனைத்தையும் கடந்து சோழ சாம்ராஜ்யம் பெரும் சாம்ராஜ்யமாக உருவானது. சுந்தர சோழரின் மூத்த மகன் ஆதித்த கரிகாலன் தனது பாட்டனான ராஜாதித்தனை சூழ்ச்சி முறையில் வீழ்த்திய ராஷ்டிரகூடர்களையும் போர் விதிகளையும் போர் தர்மத்தையும் மீறி உத்தம சீலியின் தலையை கொய்த வீரபாண்டியனையும் கருவறுக்க வேண்டும் என்று எண்ணினார். இதனையே மையமாக கொண்டு சுற்றியுள்ள அனைத்து சாம்ராஜ்யங்களையும் கைப்பற்றினார். போர்க்களத்தில் வீரபாண்டியனின் தலையை கொய்து வரலாற்றில் நீங்காத இடம் பிடித்தார். இப்போருக்கு பிறகு ஆதித்த கரிகாலன் இணையரசராக அரியணையில் ஏறினார். இது சிலருக்கு பிடிக்கவில்லை. சோழ நாடானது பொற்காலமாக எப்பொழுது மாறும்? முதலாவது அத்தியாயம். குந்தவை பெண்களுக்காக கூறும் அறிவுரைகள். இனி நடக்க இருப்பது தஞ்சை அரண்மனையில் ஆதித்த கரிகாலர் இணையரசராக முடிசூடப்பட்ட பிறகு தன்னுடைய தந்தையான சுந்தர சோழரை சந்திக்கிறார். தந்தையே, முடிசூடும் விழாவில் நான் கூறியதற்கு ஏதேனும் கருத்து வேறுபாடு இருக்கிறதா? அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை ஆதித்தா. இப்பொழுது நீ எடுத்திருக்கும் முடிவு மிக சரியானது. ஏனென்றால் இப்பொழுது நமக்கு இருக்கக்கூடிய எதிரிகள் ராஷ்டிரகூடர்கள் மற்றும் ஈழ நாடுகள். ராஷ்டிரகூடர்களை எதிர்த்து நீ கண்டிப்பாக வெற்றி பெற்று விடுவாய். மீண்டும் ராஷ்டிரகூடர்கள் மற்றும் சாளுக்கியர்களை திட்டத்தை முறியடிக்க வேண்டுமென்றால் நீ காஞ்சியில் இருப்பதுதான் சரி. அவ்விடத்தில் இருப்பதால் எதிரிகள் நம் நாட்டை எதிர்த்து உள்ளே வருவதற்கு அஞ்சுவார்கள். மீதமுள்ள நாடு ஈழ நாடு. அவர்களின் மீதும் எப்படி போர் தொடுப்பது என்று சிந்தித்துக் கொண்டிருக்கிறேன். ஆதித்தா, நீ ராஷ்டிரகூடர்களை எதிர்த்து போர் தொடுக்கும் அதே நேரத்தில் ஈழ நாட்டை எதிர்த்தும் போர் தொடுக்க வேண்டும். அதற்காக யார் தலைமையில் படை வீரர்களை அனுப்புவது என்று சிந்தித்துக் கொண்டிருக்கிறேன். தந்தையே, அந்நாட்டை கைப்பற்ற வேண்டும் என்றால் இந்த ஒரு போருக்கு மட்டும் பழுவேட்டரையர்கள் இல்லையென்றால் வேளார்களிடமிருந்து படைத்தளபதிகளை வாங்கிக் கொள்ளலாம். ஆதித்தா, அதனை பற்றி பிறகு சிந்திப்போம். அதன் பிறகு ஆதித்த கரிகாலன், குலசேகரா, சற்று சென்று என் தங்கை குந்தவையை அழைத்து வாருங்கள். இளவரசே, இதோ உடனடியாக. இளவரசி, தங்களின் அண்ணன் ஆதித்த கரிகாலர் அழைத்து வரும்படி கட்டளையிட்டிருக்கிறார். அதன் பிறகு குந்தவை ஆதித்த கரிகாலரிடம் செல்கிறார். அண்ணா, என்னை பார்க்க வேண்டும் என்று கூறியதற்கு காரணம் தெரிந்து கொள்ளலாமா? குந்தவை, உன் ஆசையை நிறைவேற்றுவதற்காகத்தான் உன்னை அழைத்து வரும்படி கூறினேன். அப்படியா?
இதை நான் எதிர்பார்க்கவில்லை, இவ்வளவு குறுகிய காலத்தில் கற்றுக் கொடுப்பீர்கள் என. குந்தவை, அருகில் வந்து அமர்ந்து கொள். இப்பொழுது நான் சொல்லப்போவது அறிவுரைதான். இதனை வைத்து நீ உன்னுடைய திறமையை வளர்க்க வேண்டும். குந்தவை, இப்பொழுது நான் கூறப்போவது என் தந்தை என் பாட்டன் எனக்கு கூறிய அறிவுரைகள். அண்ணா, கூறுங்கள், அதனை நான் கண்டிப்பாக பின்பற்றுவேன். குந்தவை, இதனை நீ கடைபிடிப்பதற்கு உன்னுடைய கோபங்களை நீ கட்டுப்படுத்த வேண்டும். கோபத்தால் எடுக்கக்கூடிய முடிவுகள் அனைத்தும் தோல்வியில் தான் முடியும். ஆனால் என்னை பொறுத்தவரை கோபமானது இதுவரை தோல்வியை கொடுக்கவில்லை, வெற்றியைத்தான் தேடி கொடுத்திருக்கிறது. இது அனைவருக்கும் கிடைத்திராதல்லவா? ஒரு பெண் போர்க்களத்தில் சென்று எதிரிகளை வென்று எதிரிகளின் திறமையையும் வலிமையையும் வீரத்தையும் வெளிப்படுத்துவதை விட மனதளவில் வீரமாகவும் வலிமையாகவும் இருப்பதே மிக முக்கியம். அண்ணா, போர்க்களத்திற்கு செல்லாமலே என்னுடைய திறமையை வெளிக்கொணர முடியுமா? அதற்காக நான் என்ன செய்ய வேண்டும்? குந்தவை, கண்டிப்பாக உன்னால் முடியும். இப்பொழுது நான் கூறப்போவது பெண்களுக்கு மிகவும் தேவைப்படும் ஒன்று, விவேகத்தை பற்றி. விவேகத்தை இரண்டாக பிரிக்கலாம். ஒன்று சிந்தனைக்குரியது, மற்றொன்று செயலுக்குரியது. முதலில் சிந்தனைக்குரியதை பார்க்கலாம். நம்முடைய எதிரிகள் நமக்கு எதிராக உருவாக்கும் திட்டத்தை அறிந்து கொண்டு அதனை அவர்கள் செயல்படுத்துவதற்குள் முறியடிப்பதற்கு நாம் உருவாக்கும் திட்டமாகும். இதற்கு உதாரணமாக நம் பாட்டன் ராஜாதித்தனை எடுத்துக்கொள்ளலாம். குந்தவை, சோழ நாட்டிலேயே மிகவும் பிரம்மாண்டமாகவும் பெரியதாகவும் உருவாக்கப்பட்ட ஏரி எதுவென்று தெரியுமா உனக்கு? அண்ணா, அதில் என்ன சந்தேகம்? நம் பாட்டன் உருவாக்கிய வீரநாராயணம் என்னும் ஏரிதான். மிகவும் சரி. இந்த ஏரியை உருவாக்குவதற்கு முன்னால் நம் நாட்டு மக்கள் அனைவரும் நீண்ட தூரம் சென்று குடிநீரை எடுத்துக்கொண்டு வந்தார்கள். இதனை அறிந்த நம்முடைய பாட்டன் ராஜாதித்தன் அவ்விடத்திலேயே ஒரு பெரிய ஏரியை உருவாக்க வேண்டும் என்று நினைத்தார். இதனை குறுகிய காலத்திற்குள் முடிக்க வேண்டும். இனி வரும் காலங்கள் மழைக்காலம் என்பதால் மழை நீரை சேமிக்க வேண்டும் என்பதற்கு பெரிய ஏரியை உருவாக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார். இதனால் குறுகிய காலத்திற்குள் வீரநாராயணன் என்னும் பெரும் ஏரி உருவாக்கப்பட்டது. அதன் பிறகு வரலாற்று காணாத மழையும் பெய்தது. இந்த ஏரிக்கு காவேரி ஆற்றின் வழியாக வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. வெள்ளத்தின் மூலமாக நீரும் வந்தடைந்தது. ஒருவேளை இந்த இடத்தில் ராஜாதித்தர் விவேகமாக செயல்படாமல் ஏரி உருவாக்கப்படாமல் இருந்திருந்தால் கண்டிப்பாக வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதன் மூலம் மக்கள் அடித்து சென்றிருப்பார்கள். நம்முடைய பாட்டன் ராஜாதித்தன் விவேகமாக சிந்தித்து செயல்பட்டதால் தான் இப்பொழுது வரை அந்த ஏரியில் நீர் வற்றாமல் பல வருடங்களாக மக்களுக்கு நீரின் தேவையை பூர்த்தி செய்து கொண்டிருக்கிறது. இனி வரும் காலங்களிலும் அது தொடரும். இரண்டாவதாக செயலுக்குரிய விவேகம். இது அன்றாட போர்க்களத்தில் நடைபெறுவதுதான். இரு நாடுகளும் எதிரெதிரே நிற்க எதிரிகள் வியூகம் உருவாக்கிய பிறகு அவர்களுக்கு எதிராக நாம் உருவாக்கும் வியூகம்தான். இதில் வெற்றியும் தோல்வியும் எது வேண்டுமென்றாலும் வரலாம். ஏனென்றால் இதில் யார் படை வீரர்கள் வலிமையானவர்களோ அவர்களே வெற்றி பெறுவார்கள். இது நாம் ஒன்றிணைந்து செயல்பட்டால் மட்டுமே முடியும்.
குந்தவை, இது ஒவ்வொரு பெண்களும் தெரிந்து கொள்ள வேண்டியது. மன்னர்கள் பலர் பெண்களை ஆயுதமாகத்தான் பயன்படுத்தினார்கள். பெண்கள் எனப்படுபவள் திருமணம் என்னும் பந்தத்தின் மூலமாக மற்றொரு நாட்டிற்கோ மற்றொரு இடத்திற்கோ செல்லக்கூடியவள். இதன் மூலமாக இரு நாட்டிற்கும் இடையே நட்புறவு ஏற்படும். இதன் மூலமாக நாட்டின் பலத்தையும் படை பலத்தையும் பெருக்க முடியும் என்பதற்காகத்தான் பெண்களை பயன்படுத்தினார்கள். நீயும் ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு செல்லக்கூடியவள்தான். எதை தெரிந்து கொள்ள வேண்டுமோ அதனை மட்டும் தெரிந்து கொள். அண்ணா, நான் நாட்டில் சுதந்திரமாக இருக்க வேண்டும். நான் ஒருபொழுதும் திருமணமான பிறகு என் நாட்டை விட்டு எங்கும் செல்ல மாட்டேன். நான் பிறந்ததும் தஞ்சையில்தான், வளர்ந்ததும் தஞ்சையில்தான், திருமணமான பிறகு இருப்பதும் தஞ்சையில்தான், இறந்த பிறகும் தஞ்சையில்தான். தஞ்சை என்பது என்னுடைய நாடு. தஞ்சை மக்கள் என்னுடைய மக்கள். பெண் எனப்படுபவள் தன்னுடைய நாட்டில்தான் சுதந்திரமாக இருக்க முடியும். திருமணமான பிறகு மற்றொரு இடத்திற்கோ மற்றொரு நாட்டிற்கோ சென்றால் அந்த சுதந்திரமானது அவர்களிடமிருந்து பறிக்கப்படும். ஒரு பெண்ணானவள் திருமணத்திற்கு பிறகும் சுதந்திரமாக இருக்க வேண்டும். இது என்னுடைய தந்தையின் ஆட்சி காலத்தில் நிறைவேற்றப்பட வேண்டும். இதற்கு நான் ஒரு அடித்தளமாக இருக்க வேண்டும். பெண்கள் எனப்படுபவள் ஒரு நாட்டில் இருந்து மற்றொரு இடத்திற்கோ செல்லக்கூடியவர்கள் கிடையாது. ஒரு நாட்டை கட்டி ஆளக்கூடியவர்கள் என்பதை அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். பெண்ணானவள் வீரத்திலும் வலிமையிலும் ஆண்களை விட குறைந்தவள் கிடையாது என்பது இந்நாட்டின் மக்களுக்கு உணர்த்த வேண்டும். ஆணும் பெண்ணும் இயற்கை படைப்பில் சமம் என்று நினைத்தவர்கள் நம் முன்னோர்கள். இடையில் புகுந்த மூடு பழக்கங்களால் பெண்கள் தாழ்த்தப்பட்டார்கள். சங்க காலத்தில் பெண் புலவர்களுக்கு முக்கியத்துவம் அளித்தார்கள். ஆனால் இக்காலகட்டத்தில் அதனை பின்பற்றப்படுவதில்லை. என்னுடைய தந்தையின் ஆட்சியில் இதனை நடைமுறைப்படுத்த வேண்டும். பெண் புலவர்களுக்கு முக்கியத்துவம் அளிக்க வேண்டும். பெண்ணுக்கு நல்ல கல்விகளை கொடுக்க வேண்டும். அண்ணா, பெண்களை விட ஆண்களை வலிமையாக படைத்ததற்கு சில காரணங்களை இந்த உலகம் கூறிக்கொண்டிருக்கிறது. குந்தவை, அது என்ன? பெண்கள் ஆபத்தில் இருக்கும் பொழுது ஆண்கள் அவர்களை காப்பாற்ற வேண்டும் என்பது நியமனம், அது விதி. ஆனால் பெண்களுக்கு ஏற்படும் சில ஆபத்துகள் ஆண்களால் தான் வருகிறது என யாரும் அறிவதுண்டோ? பெண்கள் ஆபத்தில் இருக்கும் பொழுது பெண்களே தன்னை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். பெண்கள் ஒருபொழுதும் ஆண்களை எதிர்பார்த்து நிற்கக்கூடாது. ஒவ்வொரு பெண்களும் அதற்கான வீரத்தையும் வலிமையும் கற்றுக்கொள்ள வேண்டும். பெண்களுக்கு தற்காப்பு கலைகளை கற்றுக் கொடுக்க வேண்டும். இதற்கு முக்கியத்துவம் அளிக்க வேண்டும். குந்தவை, நீ கூறுவது மிகவும் சரிதான். பெண்களுக்கு எவ்வளவு வலிமையானவர்கள் என்று குழந்தை பெற்றுக்கொள்ளும் பொழுது அறிய முடியும். ஆண்கள் களத்திற்கு சென்றால்தான் வலிமையானவர்கள். ஆனால் பெண்கள் களத்தில் இறங்காமலே மனதளவிலும் உடல் அளவிலும் வலிமையானவர்கள்தான். சரியாக கூறினீர்கள் அண்ணா. இனி நான் என் தந்தையின் ஆட்சியில் திருமணத்திற்கு பிறகும் பெண்கள் சுதந்திரமாக இருக்க வேண்டும் என்பதற்கு முக்கியத்துவம் அளிப்பேன். ஆதித்த கரிகாலன் தன் மனதில், குந்தவை சிறு குழந்தையாகத்தான் இருக்கிறாள் என்று நினைத்துக் கொண்டிருந்தோம். ஆனால் இந்த வயதில் அனைத்தையும் அறிந்து வைத்துக் கொண்டிருக்கிறாளே.
நம் தந்தையின் ஆட்சி காலம் சோழ நாட்டின் பொற்காலமாக அமைய வேண்டும். அண்ணா, இது பொற்காலம் என்பது எப்படி அறிந்து கொள்வது? சற்று கூறுங்கள். யார் ஒருவரின் ஆட்சி காலத்தில் கலை இலக்கியங்கள் வளர்கிறதோ அப்பொழுதுதான் பொற்காலம். அண்ணா, கலை இலக்கியங்கள் எப்பொழுது வளரும்? மக்கள் அனைவரும் பசி பட்டினி இல்லாமல், எதிரிகளின் படையெடுப்பை பற்றி அச்சம் கொள்ளாமல் அனைத்துவற்றையும் நம் மன்னர் பார்த்துக் கொள்வார் என தைரியமாக இருக்கிறார்களோ அப்பொழுதுதான் கலை மற்றும் இலக்கியங்கள் வளரும். காவலாளியே, சற்று சென்று படைத்தளபதிகளை அழைத்து வாருங்கள். அதன் பிறகு காவலாளிகள் படைத்தளபதிகளை அழைத்து வருகிறார்கள். வந்தியத்தேவனும் இவர்களுடன் வருகிறார். இளவரசே, தங்களை அழைத்து வரும்படி கூறியதற்கு காரணம் தெரிந்து கொள்ளலாமா? ஏன், தெரிந்து கொண்டால் தான் வருவீர்களா? சச்ச, அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை இளவரசே. குலசேகரா, ஒரு ஓலையை எடுத்துக்கொள். நான் கூறுவதை எழுதி கொள்ளுங்கள். வந்தியத்தேவன் குந்தவையின் அழகை ரசித்துக் கொண்டிருக்கிறான். வந்தியத்தேவா, ஓலையை எழுதுவதற்கு அச்சாணி கொண்டு வா. அடே வந்தியத்தேவா, உன்னைத்தான் கூறுகிறேன். அடே வந்தியத்தேவா, அங்கென்ன பார்த்து கொண்டிருக்கிறாய்? ஆதித்தருக்கு தெரிந்தால் கண்டிப்பாக கொன்று விடுவார். கூறு புவியரசா, என்ன வேண்டும்? நான் கூறியது உன் செவிகளில் விழவில்லையா? சென்று அச்சாணி கொண்டு வா என்று கூறினேன். எங்கேயாவது அழகை ரசிக்க விடுகிறானா இந்த குலசேகரன்? ரசித்துக் கொண்டிருக்கும் பொழுதுதான் ஓலை கொண்டு வா, அச்சாணி கொண்டு வா என்று வேலை வைத்துக் கொண்டிருக்கிறான். இவன் இருக்கும் வரை நம்மால் ஒன்றும் செய்ய முடியாது. கூடிய விரைவில் குந்தவையிடம் நாம் பேச வேண்டும். குலசேகரா, தா அச்சாணி. அதன் பிறகு ஆதித்த கரிகாலர், குலசேகரா, தலைப்பில் போருக்கான செய்தி என்று குறிப்பிடுங்கள். சோழ நாட்டின் இளவரசர் வீரபாண்டியன் தலை கொண்ட கோப்பர கேசரிவர்மர் ஆதித்த கரிகாலர் எழுதிக் கொள்வது. சோழ நாட்டின் இளவரசர் ராஜாதித்தனை சூழ்ச்சி முறையில் முதுகில் குத்தி வீழ்த்தினீர்களே, அதற்கு பழி தீர்க்கவும் உங்கள் நாட்டை கைப்பற்றுவதற்காகவும் உங்கள் நாட்டை எதிர்த்து போரிடப் போகிறோம். போருக்கான தேதி பின்னர் அறிவிக்கப்படும் என்று குறிப்பிடுங்கள். குலசேகரா, காவலாளியிடம் இந்த செய்தியானது உடனடியாக ராஷ்டிரகூட நாட்டிற்கு செல்ல வேண்டும். அதன் பிறகு இந்த ஓலையை எடுத்துக்கொண்டு காவலாளி ராஷ்டிரகூட நாட்டிற்கு செல்கிறார். குந்தவை தன் தந்தையின் ஆட்சி காலத்தில் பெண்கள் சுதந்திரமாக இருப்பார்கள் என கூறியிருக்கிறார். அதற்காக குந்தவை இனி என்ன செய்ய போகிறார்? போருக்கு வரப்போகும் செய்தியினை ராஷ்டிரகூடர்களுக்கு ஓலை மூலமாக செலுத்தியிருக்கிறார். அடுத்ததாக நடக்கப் போவது என்ன என தெரிந்து கொள்ள எங்களுடன் சேர்ந்த அடுத்த அத்தியாயத்தில் சோழர்களை மீண்டும் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.